விழிப்புடன் இருப்பவருக்கு இந்த உலகில் சிறப்பிடம் உண்டு அது போல விழிப்புடன் இருப்பவர் அடைவர் திருப்பள்ளி எழுச்சி பாடலை வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி விளக்கம் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி மாணிக்க வாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சியின் நாம் நாலாவது பாடலை பார்க்கிறோம் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு தொழுகையர் அழுகையர் துவள் கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒரு திருப்பெருந்துரை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு புரியும் பள்ளி எழுந்து அழகான பாடல் இன்னிசை வீணையர் இந்த ஏழு ஸ்வரங்களாகிய சங்கீதத்தை இந்த வீணையில வாசிச்சு கொண்டு உனக்கு முன்னால உட்கார்ந்து இன்னிசை வீணையர்

சாம எல்லா வேதங்களையும் ஓன்னு சத்தம் போட்டு உனக்காக பாடின்னு இருக்கா இருக்கொடு தமிழ்ல வரும்போது ஒரு ஈகாரம் முன்னால வரும் அப்படின்னு வராது இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் துண்ணியன்னா தொடுத்த நிறைய பூக்கள் எல்லாம் தொடுத்து அப்படி கை நிறைய மாலை வச்சுட்டு இருக்காங்க துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால் அதாவது உன்ன கும்பிடுறா கண்ணால ஜலஞ்சலஞ்சலமா அப்படியே தாரதாரியா கொட்டுறது ஆனா இந்த கைய கும்பிடணும்னு நினைச்சா அதை அப்படியே தோண்டு போறதான் ஏன்னா மேனி பூர இறைவனுடைய பக்தி அவளை உருக்கி விட்டது அப்படியே தொழுகையர் அழுகையர் துவள் கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி குப்பினர் ஒரு பால் சிரசுக்கு மேல கையை கூப்பி கும்பிடுறா உன்ன அப்படி ஹரோஹரா நம்ம சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்கா சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்து உரை சிவபெருமானை அப்படின்னா உன்ன தலைக்கு மேல கைய கூப்பி ஹரோஹரான்னு வணங்குறாங்களே யார திருப்பெருந்து உரை சிவபெருமானை என்னையும் ஆண்டுகொண்டு இன்னருள் புரியும் அதாவது என்னையும் அவர் எப்போதுமே இந்த பக்தர்கள் எப்படி சொல்றாங்க நாயேனையும் அப்படிம்பாங்க நாயை விட கடையவன் நான் அப்படின்னு நம்ம அப்படி சொல்லிக்க மாட்டோம் நான் யாரு தெரியும் போட்டிருக்கலாம் என்னையும் ஏ நீ எந்த விதத்திலயும் அருகதை கிடையாது உனக்கு நான் அருள்கிறேன் நீ சொல்ற இல்ல என்னையும் ஆண்டு கொண்டு இன் அருள் புரியும் வெறும் அருள் இல்ல இனிமையான அருளை பொழிகின்ற என் ஈசனே பள்ளி எழுந்து அருளாயே பள்ளி எழுந்து உன்னுடைய கண்களை விழித்து பார்த்து எங்கள் மேல் கருணை கடாட்சிக்க வேண்டுமாய் பிரார்த்திக்கிறோம் சுவாமி அப்படின்னு அடியார்கள் எல்லாரும் பாடுறத மாணிக்க ரொம்ப அழகான ஒரு பாடலில் பாடியிருக்கிறார் இனி அடுத்த பாடலை நாளைக்கு பார்ப்போம் திருச்சிற்றம்பலம்